நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்போர்ட் பண்றதா இருந்தா மறக்காம ஒரு லைக் ஒன் போட்டு போங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, ஆட்சியை இழக்கிறது திமுக, அறுபது தொகுதி அவுட்டு, ஆதாரத்துடன் வீடியோ வெளியாகி அதிர்ச்சி, அதிர்ந்து போன அறிவாலயம். இந்த செய்தியை தான் வேகமா பார்த்தணும்னு நினைக்கிறேன். ஏன்னா மழையானது கொட்டி தீர்த்து கொண்டு இருக்கிறது. நான் மொத்தமா நினைக்கிறதுக்கு முன்பாக செய்தியை சொல்லிடுறேன். இந்த விஷயங்களை விரிவா பார்ப்பதற்கு முன்பாக வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க. அதில் இருக்கின்ற விஷயங்களை விரிவா அலசுவோம்.
இன்னொன்னே இன்னொரு செய்தி வேற சர்வே தொடர்பாக வந்திருக்கு. அறுபது தொகுதிக்கு திமுக வந்து இழுபறியில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம் வந்து ஆய்வு பண்ணி அந்த அறிக்கை கொடுத்துருக்காங்க சார். அதை உண்மையாலேயான்னு சொல்லிட்டு இன்னொரு நிறுவனத்தை செக் பண்ண சொல்லியிருக்காங்க. அவங்களும் சொல்லியிருக்காங்க, உண்மையிலேயே திமுக வந்து அறுபது தொகுதி இழுபறியில் தாங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அதே மாதிரி அறிக்கை கொடுத்துருக்காங்க சார்.
முதல் முறையாக திமுகவுக்கு எளிதாக நாம் வெற்றி பெற முடியாதுன்றது இப்போதான் லேசாக உரைக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் தான் ரொம்ப சீரியஸாக போஸ்ட் கரூர் இன்சிடென்ட்டு என்ன இம்பேக்ட்டு, அவங்க என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, நம்ம தான் இவ்வளோ நரேட்டிவ் செட் பண்ணுறோமே, மூத்த பத்திரிகையாளர்கள் தெனாலிராம் இவர்களையெல்லாம் வைத்து நாம் நாற்பத்தோரு பேர் செத்ததுக்கு விஜய் தான் காரணம், அவர் கொலகாரன் அப்படின்லாம் நம்ம நரேட்டிவ் பில்டு பண்ணிட்டோம். எந்த அளவுக்கு இது மக்களிடம் எடுபட்டிருக்கிறது என்று அவர்கள் இந்த ஆய்வுகள் மூலமாக கல ஆய்வுகள் எல்லாம் செய்யும்போது தான் ஜனங்க யாருமே விஜய் ப்ளேம் பண்ணல, திமுகவோட அஜாக்கிரதை, அதில் பாதி பேர் வேணுங்கன்னு பண்ணிட்டாங்கன்னு வேற சொல்கிறாங்க. ஸோ இதுதான் முதல் முதலாக இவர்கள் ஐயையோ கஷ்டம் போல இருக்கே என்று இருந்தது.
ஆனா சவுக்கு சங்கர் பேசுறாருப்பா, இவர் பேசுறதை எப்படிப்பா நம்ப முடியும்? திமுக இவரை வச்சு செய்யுது, இவரு திமுகவை வச்சு செய்யறாரு, அதனால இதெல்லாம் உண்மையா இருக்காதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் வெறுமனே வாய் வார்த்தையா மட்டுமா பேசுறாரு, பத்திரிகை ஆதாரத்தை அளவா காட்டுறாரு. அந்த ஆதாரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குது? கரூர் சம்பவத்துக்கு பிறகு போய் களத்துல ஒரு பத்திரிகையானது கருத்து கணிப்பு எடுத்திருக்குது. அந்த கருத்து கணிப்பு திமுகவுக்கு அறுபது தொகுதி இழுபறி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுக கூட்டணி தான் பெருசு, அதிமுக கூட்டணி இன்னும் முழுமை பெறலை. விஜய் வருவாரா வரமாட்டாருன்னு தெரியல. ஏன்னா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக புஷி ஆனந்த் தலைமையில் ஒரு குழுவே போட்டிருப்பதாக சொல்றாங்க. இப்படி அதிமுக தவேக ஆக்கப்பூர்வமாக பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கும்போது இன்னைக்கு ஊடகத்தில் இருக்கிறவங்க என்ன பேசுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஏயா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு படத்துக்கு ஐநூறு கோடி வாங்கக்கூடியவர், ஆனா அதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு அரசியலுக்கு வந்திருக்கிறாருன்னா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்குவதற்காக வந்திருக்கிறாரு. விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்காருன்னா அவரு முதலமைச்சர் ஆக வேண்டும் என்பதற்காக வந்திருக்கிறாருங்க. யாரையும் அவரு முதலமைச்சர் ஆக்கிறதுக்காக வரல அப்படின்னு வந்து எல்லாரும் பேசுறாங்க. நாம அவங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி கேட்போம். நம்ம விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்கிறதுக்காக வரல. அப்போ நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்களையோ இல்ல அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்களையோ வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்காக வந்திருக்காரா? உங்க எல்லாருக்கும் தெரியுமே, நான் சொல்ல வேண்டியதே கிடையாது. இப்ப விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் தனித்து நின்றார்னா வெற்றி பெற முடியுமா? உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க.
அது மட்டும் கிடையாது, விஜய்க்கு பின்னாடி இருக்கிறவங்க துணிச்சலாக அரசியல் களத்துக்கு வரக்கூடியவங்களா? கரூர் சம்பவம் நடந்து முடிந்து இன்னைக்கோட இருபத்தஞ்சு நாளைக்கு மேல ஆகுது. இன்னைக்கு மழை வெள்ள பாதிப்பு, ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் களத்துல இறங்கி கலக்குறாங்க. ஆனா ஆட்சியை பிடிக்க போறேன்னு சொல்ற விஜய் அவர்கள் களத்துக்கு வந்தாரா? கரூருக்கு போக வேண்டாங்க, மழையால் பாதிப்படைந்திருக்கக்கூடிய விவசாயிகளை பார்த்தாங்களா? இல்ல சென்னையில பல சாலைகள் வந்து பாத்தீங்கன்னா குண்டும் குழியுமா இருக்குது. அவதிப்படுகின்றவர்களுக்கு ஆறுதலாக அந்த தரமற்ற சாலையை மக்களுடைய வேதனையை அரசாங்கத்துக்கு கொண்டு போய் சேர்த்தாரா? விஜயை பொறுத்த வரைக்கும் அவரும் துணிச்சலாக அரசியல் களத்துக்கு வரல. கரூர் சம்பவத்துக்கு பிறகு அவங்க கட்சியில் இருக்கிறவங்களும் துணிச்சலாக களத்துக்கு வரல. விஜய் அவர்கள் களத்துக்கு வந்தா கூட்டம் கூடும், ஆனா அவங்க கட்சிக்காரங்க களத்துக்கு வந்தா கூட்டமா கூட போகுது. அப்போ கட்சியில முக்கிய பொறுப்புல இருக்கிறவங்களா மழை தருணத்துல மக்கள் வேதனை அடைகின்ற போது ஒரு நிவாரண பொருள் கொடுக்கலாமே, இல்ல விவசாயிகளுடைய குறைகளை அரசாங்கத்துக்கு எடுத்து கொண்டு செல்லலாமே. அதனால விஜய் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா துணிச்சலா அரசியல் செய்யாதவர் தான், கூட இருக்கிறவங்களும் துணிச்சலாக அரசியல் செய்யாதவங்க தான். இப்படி மக்கள் பிரச்சனைக்காக துணிச்சலாக களத்துக்கு வராதவங்க, கட்சி கட்டமைப்பை முழுசா உருவாக்காதவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெற்று விடுவார்களா? நிச்சயமாக வெற்றி பெற வாய்ப்பு கிடையாது. அது எனக்கு தெரியுது, உங்களுக்கும் தெரியுது, ஏன் விஜய்க்கு தெரியாதா? அப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெற முடியாதுன்னா, அவர் தனித்து நின்னார்னா யாருக்கு லாபம்? சிறுபான்மையினர் வாக்கும் பிரிக்க போறாரு, அதிமுகவுக்கு போக வேண்டிய திமுக எதிர்ப்பு வாக்குகளையும் பிரிக்க போறாரு. அப்போ ஐநூறு கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு அரசியலுக்கு வந்திருக்காருன்னா விஜய் அவர்கள் திமுகவை மீண்டும் அரியணையில ஏற்றத்துக்காக தான் வந்திருக்கிறாரா? அப்போ நம்ம விஜயை பொறுத்த வரைக்கும் தனக்கு யாரு வேட்டு வச்சாங்களோ அவங்களே மீண்டும் ஆட்சிக்கு வரட்டும் அப்படின்றதுக்காக ஐநூறு கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டு வந்திருக்காரா? அப்போ எதிரிக்கு எதிரி நண்பன் என்ற அடிப்படையில அதிமுக கூட்டணி சேரவே மாட்டாரா? ஒண்ணு மட்டும் நிச்சயம், மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தா தவேகா என்ற கட்சியே இருக்காது. அது எனக்கு தெரியுதோ இல்லையோ, உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, ஆனா விஜய்க்கு நல்லாவே தெரியும். விஜய்க்கு கூட்டம் கூடுது அப்படின்னு தெரிந்த பிறகு திமுக அரசாங்கமானது விஜய் அவர்கள் வந்து ரோட் ஷோ போறதுக்கோ இல்ல மக்கள் முன்பாக போய் திமுக குறைகளை சொல்வதற்கோ எவ்வளவு முட்டுக்கட்டை போடுறாங்கன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். கரூர் சம்பவம் யாரால நடந்தது என்று கேட்கின்ற போது நேரடியா விஜயால தான் நடந்ததுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. விஜய் அங்க போலன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. அப்போ இதுக்கு பொறுப்பேற்க வேண்டியவங்க யாரு? விஜய். சரி, பொறுப்பேற்கலன்னா என்ன பண்ணிருக்கணும்? களத்துக்கு விஜய் போயிருக்கணும், ஆறுதல் சொல்லியிருக்கணும், இவர் கையால நிவாரண தொகையை கொடுத்துருக்கணும், பாதிப்படைந்தவங்களை கட்டி பிடிச்சி அம்மா கவலைப்படாத, நான் உங்க வீட்டுக்கு ஒரு பிள்ளையா இருக்கிறேன், காலம் வரைக்கும் உங்க குடும்பத்தை காப்பாத்துறேன் அப்படின்னு ஆறுதல் சொல்லியிருக்கணும். ஆனா இதெல்லாம் விஜய் அவர்கள் சொல்லாததுக்கு என்ன காரணம்? விஜய் காரணம் கிடையாது, அவங்க நிர்வாகி காரணம் கிடையாது.
திமுகவும் திமுகவுடைய பரிவாரங்களும் தான். விஜய் அவர்களே, நீங்க அங்க போனீங்க, அதனால தான் இந்த மாதிரி சம்பவம் நடந்தது. மீண்டும் அங்க போனீங்கன்னா கூட்டம் கூடும், பிரச்சனை வரும், நீங்க போகாதீங்க அப்படின்னு சொல்லி தடுத்துட்டாங்க. இந்த மாதிரி கெட்டதுக்கு கூட போக விடாம தடுத்து விஜயுடைய பெயரை டேமேஜ் பண்ணுகின்ற திமுக அரசாங்கத்துடைய சூழ்ச்சி விஜய்க்கு தெரியாதா? ஆட்சி கட்டலுக்கு வரல, இன்னும் தேர்தலை சந்திக்கல. அப்படி இருக்கின்ற தருணத்துல வந்து பாத்தீங்கன்னா விஜயை வச்சு செய்யற திமுக சூழ்ச்சி மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்துடுச்சுன்னா விஜய எந்த அளவுக்கு வச்சு செய்வாங்கன்ட்டு தெரியாதா? விஜய் கட்சி மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், ரெண்டாவது முறை திமுக வெற்றி பெற்ற பிறகு விஜய் அவர்கள் அதிமுகவுடன் தான் கூட்டணி வைப்பார். அதனால அந்த கட்சியே இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா தானே அதிமுகவுடன் கூட்டணி வைக்க முடியும். ஏன்னா விஜயகாந்த் என்ன பண்ணாருன்றது திமுக நல்லா தெரியும். அருமையா பாடம் கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. திமுகவுக்கு எதிராக அதிமுகவுடன் கைகோர்த்தாங்க. திமுக எதிர்கட்சியா கூட வரல. விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் முதிர்ச்சியின்மை காரணமாக ஜெயலலிதா அவர்களை எதிர்த்துட்டாரு. அதனால அவருடைய அரசியல் வாழ்க்கை அஸ்தமனமாச்சு. ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் திமுக ரெண்டாவது முறை வெற்றி பெற்று ஆட்சி கட்டில ஏறின பிறகு அதிமுகவுடன் விஜய் வந்து பாத்தீங்கன்னா நெருக்கமாயிடுவார். ஏன்னா கரூர் சம்பவத்துக்கு பிறகு அதிமுக விஜய்க்கு பக்கபலமா இருந்தது. அப்படி பக்கபலமா இருந்ததுனால இப்போ அதிமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. தேர்தலை சந்திக்காத பொழுதே வந்து அதிமுக தவெக கூட்டணி உருவாகும்ன்ற நிலை இருக்கின்ற போது தேர்தலை சந்தித்து திமுக சூழ்ச்சியெல்லாம் தெரிஞ்ச பிறகு அடுத்த தேர்தலில் அதிமுகவுடன் கன்ஃபார்மா விஜய் அவர்கள் கூட்டணி வைப்பார். அது திமுகவுக்கு பேரழிவா இருக்கும். அதனால அடுத்த தேர்தலை திமுக வெற்றி பெற்றுச்சுன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒரு தேர்தலில் தவெக என்ற கட்சி இருக்காது, சுத்தமாக அழிச்சிருவாங்க. இதெல்லாம் விஜய்க்கு நல்லாவே தெரியும். அதனால தான் அவர் இப்போ என்ன பண்ண போறாருன்னு கேட்டீங்கன்னா அதிமுக கூட்டணி வைக்க போறார். ஆனால் இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, பாஜக இருப்பதனால நம்ம விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட்டணிக்கு போக மாட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அதற்கான பேச்சுவார்த்தையும் இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது. நான் மட்டும் சொல்லலை, பல அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. அமித்ஷா அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இடத்துல உறுதிமொழி அளித்திருக்கின்றாராம். கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி உருவாக போகுது, விஜய்க்கு என்ன முக்கியத்துவம், இதை பற்றியெல்லாம் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா கவலையே பட தேவையில்லை. நீங்க கூட்டணிக்குள்ள வந்தா அவங்களுக்கு எந்த இடரும் இருக்காது. ரெண்டாவது, கூட்டணியானது கண்ணியமாக இருக்கும். பெருசா விஜய் அவர்கள் கூட்டணிக்கு வருகின்ற விஷயமும் இல்ல அவரை கூட்டணிக்குள்ள கொண்டு வருகின்ற விஷயமும் எந்த ஒரு அலப்பறையும் இருக்காது. அமைதியா இருக்கும், கண்ணியமா இருக்கும், முக்கியத்துவம் கொடுக்கப்படும், நீங்க எடுக்கின்ற முடிவுக்கு மரியாதை அளிக்கப்படும், நீங்க கேட்கறது கொடுக்கப்படும் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் உறுதியளித்திருக்கின்றாராம். நீங்க இப்போதே வந்து அதிமுக தவெக கூட்டணி என்ற பிம்பத்தை தொண்டர்கள் மத்தியில் உருவாக்குங்க. ரெண்டாவது நிர்வாகி மத்தியில் உருவாக்குங்க.
அதே மாதிரி எதிர்கட்சிகளுக்கு அதிமுக கூட்டணிக்கு போக போறோம் அப்படின்ற விஷயத்த வெளிப்படையா சொல்லுங்க. ஏன்னா தேர்தல் நெருக்கத்துல தவேகா அதிமுக கூட்டணி விமர்சனம் பண்றதை விட கூட்டணி அமைவதற்கு முன்பாக எல்லாரும் விமர்சனம் பண்ணிடுவாங்க. அப்படி விமர்சனம் பண்ண பண்ண மக்களும் கேட்டு கேட்டு புளிச்சிடுவாங்க. பிறகு அதிமுக பாஜக தவெக கூட்டணி நல்ல கெமிஸ்ட்ரியுடன் வந்து பார்த்தீங்கன்னா இணக்கமா இருக்கும். அதனால தயவு செய்து இப்போதே கூட்டணி பற்றியான பேச்சுவார்த்தைகளை அரசல் புரசலாக புறவழியில உலாவ விடுங்க. மக்களுடைய கருத்து என்ன என்பதை அறிந்து கொள்ளுங்க. ரெண்டாவது வந்து எந்த ஒரு தொண்டராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நிர்வாகியா இருந்தாலும் சரி, தமிழக மக்களா இருந்தாலும் சரி, நம்முடைய சவுக்கு சங்கர் சொல்வதை வச்சே பார்க்கலாமே. ஏன்னா கரூர் சம்பவத்தில் விஜய் அவர்களை சிக்க வச்சுட்டாங்க. கரூர் சம்பவம் என்பது விஜய் அவர்களை பழிவாங்குவதற்காக திட்டமிட்ட சதி அப்படின்னு மக்களே நினைக்கிறாங்க. அதனால்தான் கரூர் சம்பவத்துக்கு முன்பாக திமுகவுக்கு கருத்து கணிப்புல ஆதரவு வந்தது. ஆனா கரூர் சம்பவத்துக்கு பிறகு திமுகவுக்கு பெரிய பேரிடியா வந்திருக்குது. எவ்வளோ பெரிய கூட்டணி, எவ்வளோ பெரிய ஆளுமைகள்லாம் இருக்கிறாங்க, எத்தனையோ தேர்தல் வியூக வகுப்பாளர் இருக்காங்க, எவ்வளவோ காசு இருக்குது. அது மட்டும் கிடையாது, ஊடகம் ஒட்டுமொத்தமாக திமுக ஆதரவாக இருக்கிறது. இந்த புதிய தலைமுறையை பொறுத்த வரைக்கும் அரசு கேபிள் இருந்து எடுத்துட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கும் கொள்கை அடிப்படையில், அதாவது புதிய தலைமுறையில் வேலை செய்கிறாங்கல்ல, அவனுடைய கொள்கை அடிப்படையில் திமுக என்ன பண்ணாலும் நான் முட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு முட்டு கொடுக்குறாங்க. இப்படி முன்னணி ஊடகத்திலேருந்து சமூக வலைதளம் வரைக்கும் திமுக ஆதரவா இருந்தா கூட கரூர் சம்பவத்துக்கு பிறகு திமுகவுடைய செல்வாக்கு சரிந்து போயிருக்கிறது. இப்படி கரூர் சம்பவம் என்பது திட்டமிட்ட சதி என்று அழகாக அரங்கேறி இருக்கின்ற பொழுது மக்களை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்கள் அரசியல் களத்தில் இருக்கணும்னா, அவர் சாதிக்கணும்னா யாருனாவது கூட்டணிக்கு போகணும். அவர் தலைமையில் வந்து பெரிய கூட்டணி இல்லை, பெரிய கூட்டணி அவர் போகணும் என்ற மக்களுடைய நினைப்பு தான் கருத்து கணிப்பாக வந்திருக்குது. இப்படி மக்களே வந்து விஜயை பழி வாங்குறாங்கன்னு தெரிஞ்ச பிறகு விஜய் அவர்கள் துணிச்சலாக திமுக எதிராக எதிர்முகாமல போய் கூட்டணி வைப்பாரா, இல்லை தனித்து நின்று வாக்குகளை பிரித்து திமுக மீண்டும் அரியணையில ஏற்றுவாரா? உங்க கருத்தை சொல்லுங்களாம் பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே பல முறை பேசிட்டேங்க. என்ன பேசிட்டேன்னு கேட்டீங்கன்னா, ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டவே இல்லைங்க. அது மாபெரும் வந்து ஒரு தவறு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருக்கின்ற போது அனுதினமும் ஊடகமானது சின்ன செய்தியை கூட விவாத பொருளாக்குனாங்க. ஒரு குழந்தை போர்வெல்ல விழுந்தது, அப்பா அம்மா பண்ண தப்பு. ஆனால் ஏதோ அரசாங்கம் பண்ண தப்பு மாதிரி அதை பெரிய இஷ்யூ ஆக்கி அந்த குழந்தைக்கு ஒவ்வொரு கட்சியும் பத்து லட்ச ரூபாய் கொடுக்க வச்சுட்டாங்க. குழந்தைய போர்வெல்லில் விழ வச்சு கொல்லனது, அதாவது கொன்றது அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் தான். அவங்க குழந்தை இறந்து போனதால வாழ்வாதாரம் இழந்துட்டோம், எங்களுக்கு அரசு வேலை வேணும் அப்படிங்கிறாங்க. அப்போ ஊடகமானது எடப்பாடியார் ஆட்சியில் எந்த அளவுக்கு ஆட்சியில் குறை இருக்கோ இல்லையோ எதிர்மறையாக பேசுது. என்னடா ஊடகம் எதிர்மறையாக பேசுதே, அதே மாதிரி வலுவான கூட்டணியும் இல்லையே அப்படின்னு களத்தில் இறங்கி வேலை பார்த்தா தான் வெற்றி பெற முடியும் என்று நினைச்ச எடப்பாடி பழனிசாமி ஆளுங்கட்சியா இருக்கின்ற போது களத்துல இறங்கி வேலை பார்த்தார். அப்படி களத்துல இறங்கி வேலை பார்த்ததுனால தான் கௌரவமான தோல்வி அடைஞ்சாரு எடப்பாடி பழனிசாமி. இல்லைன்னா இந்த ஊடகத்தினுடைய சதி வேலையினால படுதோல்வி அடைஞ்சிருப்பார். ஜெயலலிதா கூட எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்ற போது தன்னுடைய அரசியல் வாழ்க்கையில அறுபத்தி ரெண்டு தொகுதிகள் தான் வெற்றி பெற்றிருக்காங்க சட்டமன்ற உறுப்பினர்கள். ஆனா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் கூட்டணியுடன் வந்து எழுபத்தஞ்சு தொகுதிகள், தன் தலைமையில வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி ஏழு எம்எல்ஏக்கள். எப்படி சாதிச்சார் இல்ல? ஜெயலலிதாவை விட வந்து பாத்தீங்கன்னா எதிர்கட்சி வரிசையில வலிமையாக தான் கட்சியை கொண்டு வந்து நிறுத்தினார். அதுக்கு களத்துல இறங்கி வேலை பார்த்தார். அந்த அளவுக்கு இதுக்கெல்லாம் உதவி செய்தது மறைமுகமாக ஊடகம்தான். குறை இருக்கோ இல்லையோ, காலையில் எழுந்தது உடனே எடப்பாடிக்கு எதிராக, அதே மாதிரி அதிமுக ஆட்சிக்கு எதிராக குறைய சொல்லுவாங்க. அதுலேயும் முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் தேர்தல் நேரத்தில் கூட எடப்பாடி பழனிசாமி பதவி விலக வேண்டும், எடப்பாடி பழனிசாமி பதவி விலக வேண்டும் அப்படின்னு ஒட்டுமொத்தமாக எதிர்மறையாகவே இருந்தது ஊடகம் அன்னைக்கு அதிமுக ஆட்சிக்கு எதிராக. அதனால நம்ம களத்துக்கு போனோம்டா என்று சொல்லி எல்லாரும் போய் களத்துல வேலை பார்த்தாங்க அதிமுக கட்சியினர். ஆனா இன்னைக்கு திமுக பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஊடகத்தை வச்சு மறைச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதாவது உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய நோயை மற்றவங்களுக்கு சொல்லலைன்னா நோய் குணமாயிடும்னு நினைக்கிறாங்க பாரு. அதே மாதிரிதான் இன்னைக்கு மக்கள் படுகின்ற அவதி, விவசாயிகளா இருக்கலாம், இல்ல அரசு ஊழியர்களா இருக்கலாம். என்னய்யா திடீர்னு அரசு ஊழியர்னு சொல்றிய அப்படின்னு கேட்கும்போது திமுக தந்த வாக்குறுதிகள் ஏராளம். அரசு ஊழியர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா சாதாரண பொதுமக்களை விட விவசாயிகளை விட அதிகமா பாதிப்படைஞ்சிருக்காங்க. அதனால அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ரிவிட் அடிப்பாங்க. இப்படி திமுக ஆட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய மனநிலையை ஊடகம் மறைச்சாலும் ஆனா மக்கள் மனநிலையை பொறுத்த வரைக்கும் மாற்றம் வேண்டும் என்று நினைக்கிறாங்க. ஆனா அந்த மாற்றம் உறுதியாக வேண்டும் என்றால் அதிமுக பாஜக கூட்டணியில விஜய் அவர்கள் இணைஞ்சாதான் சாத்திய கூறு. ஆனா இன்னைக்கு கருத்து கணிப்புல விஜய் அவர்கள் இன்னும் கூட்டணிக்கு வருவாரா வரமாட்டாரான்னு கூட தெரியல. ஆனா கரூர் சம்பவத்துக்கு பிறகு திமுகவுக்கு அறுபது தொகுதி கைவிட்டு போகுது. எப்படியா இருந்தாலும் பெரிய கூட்டணி வைத்திருப்பதனால மீண்டும் ஆட்சியை பிடிச்சிடுவோம் அப்படின்னு நினைச்ச திமுகவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக ஆட்சியை இழக்கிறது. அறிவாலயம் அதிர்ந்து தான் போயிருக்கிறது. இந்த மாதிரி ஆட்சியை திமுக இழக்க போகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஊடகமானது யார் வெற்றி பெறுவாங்களோ அவங்களுக்கு ஆதரவாக வந்துருவாங்க. அப்படி ஆதரவாக வருகின்ற போது திமுகவுக்கு எதிராக அதிகமாக பேச ஆரம்பிச்சிடும் ஊடகம். அப்படி அதிகமாக பேச ஆரம்பிக்கின்ற அந்த தருணத்தில் திமுக ஏதாவது செய்யலாம் என்று பார்த்தா ஆட்சி முடிகின்ற தருவாயில் இருப்பாங்க. அப்போ எதுவுமே செய்ய முடியாத ஒரு நிலை இருக்கும். அதனால திமுகவுக்கு பெரிய ஆப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிப்போட்டு ஸோ ஆட்சி கட்டில மீண்டும் வருவோம் என்ற நம்பிக்கையில் தான் திமுக இருக்கிறாங்க. ஆனால் கிடையாது, ஆட்சியை இழந்துவிடும் திமுக என்ற கருத்து கணிப்பு கிடைச்சிருக்குது. எது நிஜமாகும்? அதிமுக கூட்டணிக்கு விஜய் வரப்போறது உண்மையாகுமா?
இல்ல தனித்து நின்று திமுக ஆட்சிக்கு வழிவகுக்க போறாருன்னு சொல்றாங்களே, அது நிஜமாகுமா? இல்ல தனித்து விஜய் நின்றாலும் பாஜக அதிமுக வந்து வெற்றி பெறும் அந்த கூட்டணி, இன்னும் பல கட்சிகள் அதுல இணையும், இந்த பலமே போதும். பல மாநிலங்கள்ல ஆட்சி மாற்றத்தை நிகழ்த்தக்கூடிய அமித்ஷா வந்து தமிழகத்திலும் ஆட்சி மாற்றத்தை நிகழ்த்த போறாரு அப்படின்னு சொல்றாங்களே, அது நிஜமாகுமா? ஏன்னா சவுக்கு சங்கரே சொல்லுவார், அமித்ஷா விருப்பப்படுறோமோ விருப்பப்படலையோ, அந்த மனுஷனை நம்ம ஏத்துக்கிறோமோ ஏத்துக்கலையோ, ஆனா இந்த மனுஷனை சுத்தி தான் இந்தியா முழுவதும் அரசியல் ந- நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது. தமிழகத்திலும் ஒரு மாற்றம் வந்து நிகழும். அப்போ மாற்றம் நிகழ்கின்ற பொழுது அமித்ஷாவை நான் சந்தித்து இந்த கோபாலபுரத்தில் இருக்கக்கூடிய கொள்ளை கூட்டத்தை எப்போ தூக்கி உள்ள வைக்க போறீங்க அப்படின்னு அமித்ஷா கிட்ட நான் கேட்பேன் அப்படின்னு இந்த சவுக்கு சங்கர் அவர்களே சொல்றாரு. ஸோ சவுக்கு சங்கர் போன்றவங்களுக்கு அமித்ஷா பற்றியும் அவர் மீதும் வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை இருக்கின்ற போது மற்றவங்களுக்கு நம்பிக்கை இருக்காதா? அமித்ஷாவுக்கு அவர் மீது நம்பிக்கை இருக்காதா ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவோம் என்று? சரி, எல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.